திராவிடத்தை வீழ்த்த புதிய தேவதூதர்கள் கிளம்பியிருக்கிறார்கள். 50 ஆண்டு கால தமிழகத்தை திராவிட இயக்கமே சிதைத்து விட்டது என்பது இவர்களது அரிய கண்டுபிடிப்பு. ஊழலால், முறைகேட்டால், அராஜகத்தால், தனிமனித துதியால், தன்முனைப்பால், தான் என்ற அகங்காரத்தால், ஆடம்பரத்தால், குடும்ப ஆதிக்கத்தால் தமிழ்நாட்டு அரசியலை தரைமட்டத்துக்கு இறக்கியதில் கருணாநிதியின் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் ஜெயலலிதாவின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் பெரும் பங்கு உண்டு என்பது உண்மைதான். உண்மை மட்டுமல்ல, முழு உண்மையும் தான். முழு உண்மை மட்டுமல்ல, யாராலும் மறைக்க முடியாத உண்மைதான். மறைக்க முடியாதது மட்டுமல்ல, மறக்கக்கூடாத உண்மைதான். ஆனால் இவை மட்டுமே திராவிட இயக்கம் அல்ல. கருணாநிதியும் ஜெயலலிதாவும் திராவிட இயக்கத்தில் இடையில் வந்து புகுந்து ஆக்கிரமித்துக் கொண்டவர்களே தவிர இவர்களே ஆதியும் அந்தமும் அல்ல. கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் அரை நூற்றாண்டுகளுக்கு முன்பும் திராவிட இயக்க சிந்தனை இந்த மண்ணில் இருந்தது. இன்னும் அரை நூற்றாண்டுக்கு தாக்குப்பிடிக்கும் வலிமையும் அந்த சிந்தனைக்கு இருக்கிறது. திராவிட இயக்கம் என்ன செய்தது என்று கட்டாந்தரையை பார்த்து சிலர் இப்போது கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களை இப்படி கேள்வி கேட்கும் இடத்துக்கு கொண்டு வந்ததே திராவிட இயக்கம்தான். இவர்கள் இன்று தொண்டை வறட்சி அடையும் அளவுக்கு சொல்லும் இனப்பற்று, மொழிப்பற்று ஆகியவற்றை உருவாக்கியதே திராவிட இயக்கம்தான். கடவுளின் பேரால், சாதியின் பேரால், சாஸ்திர சம்பிரதாயங்களின் பேரால் நாயினும் கீழாக ஒடுக்கப்பட்டு கிடந்த கோடிக்கணக்கான தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு நீயும் மனிதன் மண்ணன்று என்ற உணர்ச்சியை ஊட்டியது திராவிட இயக்கம். சட்டை அணியாதே, அது சம்பிரதாயத்துக்கு விரோதம். வேட்டி கட்டாதே, அது வேதத்துக்கு செய்யப்படும் துரோகம். கோவணம் கட்டு, அதுதான் உனக்கு விதிக்கப்பட்டது என்று சபிக்கப்பட்ட மக்களுக்கு வெள்ளை வேட்டியும் சட்டையும் கொடுத்து இடுப்பில் கிடந்த துண்டை தோளில் போட வைத்தது திராவிட இயக்கம். வராதே, கோயிலுக்குள் வராதே, கோபுரம் கட்டியது எதற்கு, நீ வெளியில் நின்று சாமி கும்பிடத்தான் என்று தடுத்த சாஸ்திரங்களை மூளையில் சாத்திவிட்டு எல்லோரையும் கோயிலுக்குள் அழைத்துச் சென்றது திராவிட இயக்கம். வராதே, பள்ளிகளுக்குள் வராதே, படிப்புக்கும் உனக்கும் சம்பந்தம் இல்லை, நீ உன் அப்பன் தொழிலை பார், உடல் உழைப்பு தொழில்தான் உன் தொழில் என்று வஞ்சிக்கப்பட்ட வார்த்தைகளை புறந்தொள்ளி வீதிகள் தோறும் பள்ளி சாலைகள், பள்ளி சாலைகள் தோறும் பாமர பிள்ளைகளை கொண்டு போய் உட்கார வைத்தது திராவிட இயக்கம். நீ சூத்திரனா, இந்த வேலைக்குத்தான் லாயக்கு, நீ பஞ்சமனா, எந்த வேலைக்கும் லாயக்கில்லை என்று எவனெல்லாம் திறமையால் வென்று விடுவான் என்று பயந்து மனுவின் பெயரால் ஒதுக்கினார்களோ அவர்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடு கொடுத்து கல்வியில், வேலை வாய்ப்பில் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்துக்கு வாசல் திறந்து வைத்த இயக்கம் திராவிட இயக்கம். அரசியல் அதிகாரம் என்றால் பணக்காரர்கள், பண்ணையார்கள், நிலப்பிரபுக்கள், உயர்ஜாதியினர், மேட்டுக்குடியினர் ஆகியோருக்கு மட்டும்தான் என்ற நிலையை மாற்றி சாமானியன் கையில் அரசியல் அதிகாரத்தை கொண்டு வந்து கொடுத்தது திராவிட இயக்கம். சாலை ஓரத்திலே வேலையற்றதுகள், வேலையற்றதுகளின் உள்ளங்களிலே விபரீத எண்ணங்கள், வேந்தே அதுதான் காலக்குறி என்று அண்ணா எழுதியது மாதிரி கட்டாந்தரையை கடவுளாகவும் வானத்தை வைகுண்டமாகவும் நினைத்து வாழ்ந்து வந்த அடக்கப்பட்ட மக்களுக்கும் உனக்கும் வாழ்க்கை உண்டு என்று சொன்ன இயக்கம் திராவிட இயக்கம். பூமி தாய் என்றும் பாரத தாய் என்றும் ஆண்டாள் என்றும் அம்மன் என்றும் ஈஸ்வரி என்றும் காமாட்சி என்றும் மீனாட்சி என்றும் பெண்களை பூஜித்துவிட்டு வீட்டுக்குள் அற்பப்பதராக சமூகத்தில் சரிபாதியான பெண்ணினத்தை ஒடுக்கிய ஆஷாட பூபதிகளுக்கு எதிராக கல்லை வீசி பெண் ஏன் அடிமையானாள் என்று கேட்டு நீ மனுஷி, நீதான் மானுடம் என்றது திராவிட இயக்கம். வீட்டை விட்டு வெளியில் வராதே, வீதியை பார்க்காதே, தெருவை தாண்டி படிக்க போகாதே, வெளியூருக்கு வேலைக்கு போகாதே என்றெல்லாம் கண்ணுக்கு தெரியாத கால் சங்கிலி போடப்பட்ட பெண்ணினத்துக்கு இரண்டு கண்களையும் திறந்து வைத்தது திராவிட இயக்கம். கணவனை கண்கண்ட தெய்வம் என்று மட்டுமே வாழ பழக்கப்பட்ட பெண்ணினத்துக்கும் சொத்தில் பங்குண்டு என்பதை முதலில் சொன்ன இயக்கம் திராவிட இயக்கம். சீனாவில் சன்யாட்சனும், துருக்கியில் கமால் பாட்ஷாவும், ரஷ்யாவில் நவம்பர் புரட்சியும், பிரிட்டிஷ் மற்றும் பிரெஞ்சு பேரரசுகளுக்கு எதிராக கிளம்பிய விடுதலை இயக்கங்களும், இத்தாலி மாஜினியும் உருவாக்கிய நாட்டு தேசியம், கட்டமைத்த தேசிய இன கோட்பாடு அது முதலாளித்துவ தேசியமாகவே இருந்தாலும் தமிழகத்தில் உருவாக காரணமாக இருந்தது திராவிட இயக்கம். ஒரு நாட்டின் மக்கள் தாம் விரும்பும் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கும் தன்னாட்சி அடிப்படையில் மற்ற நாடுகளுடன் கூட்டாட்சி உறவுகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கும் விரும்பும் போது அந்த கூட்டாட்சியிலிருந்து பிரிந்து விடுவதற்கும் உள்ள உரிமையே சுயநிர்ணய உரிமை என்ற கோட்பாட்டை தமிழ் மண்ணில் விதைத்தது திராவிட இயக்கமே. சங்க காலத்தில் கூட தமிழரின் அரசியல் ஒருங்கிணைப்பை பெற்றுத்தரத்தக்க ஒரு தமிழ் பேரரசு உருவாகவில்லை. ஆனால் ஆதிக்கம் பொருந்திய மத்திய அரசின் கீழ் அமைந்த தமிழ் மாநிலத்துக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டியது திராவிட இயக்கமே. சென்னை, கேரளா, கர்நாடகா, மைசூர், பம்பாய் போன்றவற்றை இணைத்து தட்சிண பிரதேசம் உருவாக்க முயற்சித்த போது அதனை தடுத்து தமிழ் பிரதேசத்தை காப்பாற்றியது திராவிட இயக்கமே. அதிகார அழுத்தங்கள் உள்ள மத்திய அரசின் கீழ் அமையும் மாநிலங்களை அடிமை சத்திரங்களாக பலரும் நடத்திய போது மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்ற தத்துவத்தை உருவாக்கி தமிழ் மாகாணத்தின் தனித்தன்மையை நிலைநாட்டிய இயக்கம் திராவிட இயக்கம். சொந்த மாநிலத்தில் அரசியல் அனாதைகளான ரிட்டையர்டு அரசியல்வாதிகளை ஆளுநர்களாக போட்டு அவர்கள் ஏதோ அதிகாரம் பொருந்தியவர்கள் போல இங்கே தேசிய கொடியேற்றிய போது அந்த முதுகெலும்பு இல்லாத செயலை கண்டிக்க கூட தெரியாமல் அனைத்து மாநில முதலமைச்சர்களும் ஏற்றுக்கொண்ட போது முதலில் தட்டி கேட்டு அந்த உரிமையை தட்டி பறித்து அனைத்து மாநில முதலமைச்சர்களுக்கும் பெற்றுத்தந்தது திராவிட இயக்கமே. கிபி 5ஆம் நூற்றாண்டில் இருந்து கோவில்களில் வழிபாட்டு முறைகளில், சடங்குகளில், நடைமுறை மரபுகளில் சமஸ்கிருதம் மட்டுமே கோலோச்சி வந்த நிலையில் சில கோயில்களில் தமிழில் வழிபாடும், பல கோயில்களில் பக்தர்கள் கேட்டால் தமிழில் அர்ச்சனையும் செய்யப்படும் என்ற நிலைமையும் உருவாக்கியது திராவிட இயக்கமே. நீச பாஷையை நேச பாஷை ஆக்கியதும் திராவிட இயக்கமே. சமஸ்கிருத ஆகம கோயில்கள் ஒரு பக்கம் வளரவும் இன்னொரு பக்கத்தில் தமிழை வழிபாட்டு மொழியாக கொண்ட சிறுதெய்வ கோயில்கள் உருவாகவும் திராவிட இயக்கமே காரணம். சமஸ்கிருத மயமாக்கலுக்கு எதிராக வலுவான இயக்கத்தை உருவாக்கியதும் திராவிட இயக்கமே. சாதியத்தின் மிக கோர முகமும் தீண்டாமையின் அநியாய நகங்களும் நாளுக்கு நாள் கூர்தீட்டப்பட்டு வருகின்றன என்பது உண்மைதான். ஆனால் மொழியால் இனத்தால் சக மனிதனை பார்க்கும் தன்மையை பெரும்பான்மை மக்களிடம் உருவாக்கியது திராவிட இயக்கமே. மத மாறுபாடு மற்ற மாநிலங்களைப் போல் இங்கும் உண்டு. ஆனால் மற்ற மதத்தவரின் உரிமையை, நம்பிக்கையை எந்த வகையிலும் காயப்படுத்திவிடக் கூடாது என்ற நல்லிணக்கத்தன்மையை 1980இல் இந்து அமைப்புகளின் உருவாக்கத்துக்கு முன்பு வரை காப்பாற்றி வந்தது திராவிட இயக்கமே.
பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நேரத்தில் எல்லா மாநிலங்களும் மத மோதல்களால் ரத்தம் சிந்திய போது அமைதி பூங்காவாக தமிழகம் இருக்க திராவிட இயக்கத்தின் அடிப்படை பணிகளே காரணம். கர்நாடக சங்கீதமே தமிழிசை என்றும் தமிழ் பண்களுக்கு வடமொழி பெயர் சூட்டியும் தெலுங்கு கீர்த்தனைகளை தமிழ்நாட்டு கச்சேரிகளில் பாடியும் வந்த நிலைமையை மாற்றி தமிழிசை இயக்கம் துளிர்க்கவும் இன்று தமிழ் பாட்டு இல்லாமல் கச்சேரி சோபிக்காது என்ற நிலைமையை உருவாக்கியதும் திராவிட இயக்கம். 1894 சென்னை பல்கலைக்கழகத்தில் மொத்த பட்டதாரிகள் 3500 பேர். இதில் 69% பிராமணர்கள். 1911 ஆண்டில் சென்னை பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்ற 15,299 பேரில் 10,269 பேர் பிராமணர்கள். முதுகலை பட்டம் பெற்ற 511 பேரில் 359 பேர் பிராமணர்கள். சட்டம் படித்த 54 பேரில் 48 பேரும், பொறியியல் பட்டதாரிகள் 160 பேரில் 121 பேரும் பிராமணர்கள். ஆசிரியர் பணியில் இருந்த 1498 பேரில் 1098 பேர் பிராமணர்கள். 1920 நீதி கட்சி ஆட்சியில் அறிமுகப்படுத்தப்பட்ட இடஒதுக்கீடு முறை இதனை மாற்றி அமைத்தது. தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்டவர்களை படிக்கவும் வைத்து அவர்களை பட்டதாரிகளாகவும் ஆக்கி இன்று அனைத்து இடங்களிலும் கொண்டு போய் உட்கார வைத்துள்ளது என்றால் அது திராவிட இயக்கத்தின் சாதனை அல்லவா? காங்கிரசின் இந்திய தேசியத்தை வட இந்திய தேசியமாக அம்பலப்படுத்தியதும் வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்ற உணர்ச்சியை ஊட்டியதும் திராவிட இயக்கம். இந்து தேசியத்தின் கோர முகம் காந்தியின் கொலையில் உருண்டு திரண்டதை கண்டு உணர்ந்து இந்திய தேசியத்தின் கசப்பு மாத்திரையான காந்தி பெயரை இந்தியாவுக்கு காந்தி தேசம் என வைக்கச் சொன்னதும் திராவிட இயக்கம். சாதி கடந்த மொழியின் அடையாளமாக பூர்வ தமிழர்களை சாதி பேதமற்ற திராவிடர்கள் என்று அடையாளம் சூட்டிய அயோத்திதாச பண்டிதரின் சிந்தனை தடத்தில் புத்த ஒளியை பரப்ப இயக்கம் கண்டதும் திராவிட இயக்கம். பள்ளர் கட்சி, பறையர் கட்சி என்று அடையாளப்படுத்தப்படும் வகையில் ஒடுக்கப்பட்ட மக்களின் பக்கம் இயங்கியதும் திராவிட இயக்கம். தமிழ் தேசியம் தன்னுரிமை இயக்கங்கள் உருவாவதற்கு முன்பே 1938ஆம் ஆண்டிலேயே தமிழ்நாடு தமிழருக்கே என்ற முழக்கத்தை உருவாக்கியதும் திராவிட இயக்கம். முதலில் தமிழரசு கழகமும் பின்னர் நாம் தமிழர் கட்சியும் தொடங்கிய சீப்பா ஆதித்தனார் 1966 இணைந்தது திராவிட இயக்கத்தில் தான். தமிழரசு கழகத்தை தொடங்கிய மபொசி சட்டமன்றத்துக்குள் நுழைந்ததும் சட்டமேலவை தலைவரானதும் திராவிட இயக்கத்தால் தான். இப்படிப்பட்ட இயக்கத்தை தான் விஷமத்தனமான இயக்கம் என்று அன்று அடையாளப்படுத்தினார் அன்னிபெசன்ட். அவருக்கு தெரியாது இதனுடைய வீரியம். ஆனால் இதனுடைய நிழலில் உருவானவர்கள், வளர்ந்தவர்கள், வாழ்ந்தவர்கள், வாழ்ந்து வருபவர்கள் திராவிட இயக்கத்தை நசுக்க கிளம்பியிருப்பதுதான் காலக்கொடுமை. இத்தகைய பெருமை கொண்ட இயக்கத்துக்குள் குலத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்புகள் புகுந்து விட்டன என்று வேண்டுமானால் சொல்லலாம். ஆனால் திராவிட இயக்கமே தவறு என்று சொல்பவர்கள் கருத்து குருடர்கள். கருணாநிதியின் குடும்ப ஆதிக்கத்தில் இருந்தும் ஜெயலலிதாவின் ஊழல் ராஜ்யத்தில் இருந்தும் தமிழகத்தை மீட்க வேண்டும், கைப்பற்ற வேண்டும். திமுக தொடங்கப்பட்ட போதே பெரியார் எழுதினார், புதிய கம்பெனி திறக்கப்பட்டு விட்டது என்று. இப்போது இரண்டு கம்பெனிகள். இவர்கள் கம்பெனிகளா, பிரிட்டிஷாரை போல இரண்டு கும்பினிகளா?